இந்திய அரிசிக்கும் வரி விதிக்க ட்ரம்ப் பரிசீலனை, புதின் வருகை எதிரொலியா? அமெரிக்காவில் உற்பத்தியாகும் அரிசி அதிக அளவில் வீணடிக்கப்படுவதால் மலிவு விலையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிபர் ட்ரம்ப் வரி விதிக்க பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் அளவுக்கு வரிகளை விதித்தார். இதனால் துணி, கடல் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிகபட்சமாக ஐம்பது சதவீத வரியை அதிபர் ட்ரம்ப் விதித்ததால் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் வாஷிங்டனின் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற வட்டமேசை கூட்டத்தில் அமெரிக்க விவசாயிகளுக்கான பனிரெண்டு பில்லியன் டாலர்களை விடுவித்தார். அதைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், மலிவான வெளிநாட்டு பொருட்கள் அமெரிக்காவில் உற்பத்தியாளர்களை கடுமையாக பாதிக்கிறது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு சந்தையில் கொட்டப்படும் அரிசியால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் மலிவு விலை உரத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார். இதனால் வரிகள் தொடரலாம் என சூசகமாக தெரிவித்துள்ளார். லூசியானாவை தளமாக கொண்ட கென்னடி ரைஸ் மில்லின் தலைமை நிர்வாகி அதிகாரி மெரில் கென்னடி கூறுகையில், இந்தியா, தாய்லாந்து மற்றும் சீனா ஆகியவை அமெரிக்காவுக்கு அரிசியை ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடுகளாக உள்ளன. வரி விதிப்பு சரியான விதத்தில் வேலை செய்கிறது. நாம் அதை இரட்டிப்பாக்க வேண்டும் என்றார். சமீபத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்திருந்தார். அவரின் வருகையால் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்தியா ஒரு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடு. எந்த நாடுகளிலிருந்து எண்ணெய் வாங்கினால் தங்களுக்கு லாபமாக இருக்குமோ அங்கிருந்து வாங்க இந்தியாவுக்கு முழு உரிமை உள்ளதாக ரஷ்ய அதிபரின் மாளிகையான கிரெம்ளின் நேற்று தெரிவித்திருந்தது. இதன் எதிரொலியாகத்தான் இந்தியா மீது தொடர்ந்து அமெரிக்கா வரி விதிப்புகள் அதிகப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.